தீப ஒளி திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற சான்றோர் பெருமக்களே, இளைஞர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, மேடையில் அமர்ந்திருக்கின்ற பட்டிமன்ற அறிஞர் பெருமக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வாழ்த்துக்களும் வணக்கங்களும். எந்த ஊர்ல பட்டிமன்றம் போடணும்னு கேட்டாங்க. நான் தான் சொன்னேன், Dindigul ரொம்ப நாளாகவே விடுபட்ட பகுதியாக இருக்கிறது. அது பட்டிமன்றத்தை வளர்த்த இடம். அது வெள்ளை விநாயகர் திருக்கோயிலும் சரி, எந்த கோவிலில் நாங்கள் பேசவில்லை, எந்த தெருவிலே நாங்கள் பேசவில்லை. மதுரைக்கு அடுத்து பட்டிமன்றம் என்றால் Dindigul தான். Dindigul திசையெங்கும் புகழ்மிக்கது. அதனுடைய பிரியாணி சிறுமலை வாழைப்பழம் கூட அல்ல, அதனுடைய பிரியாணியை எங்க போனாலும் சரி திண்டுக்கலா சார். அது எப்படி சார் அந்த ஊர் Dindigul பிரியாணிக்கு மட்டும் அப்படி ஒரு ருசி? எல்லாம் அந்த ஊர் தண்ணிப்பா, அங்க தண்ணீர் அதிகம் இல்லைன்றாங்களே, அது எப்படியா அப்படின்னு. அதுதான்ப்பா எங்களுக்கும் தெரியல. ஆனாலும் திண்டுக்கலுக்கு ஒரு தனி மரியாதை. அதுல எதுல குறைச்சல், அது எந்த போர்க்களத்தில் குறைச்சல், எல்லா சமயங்களையும் தன்னோடு கூட இணைத்துக் கொள்வதிலும் சரி, எல்லா மக்களையும் சொந்தம் கொண்டாடுவதிலும் சரி, Dindigul ஒரு தனி முத்திரை பதித்த ஊர். இங்க இருக்கக்கூடிய மன்னர்கள், நாங்க வந்து திண்டுக்கல்ல பேசுறோம் அப்படின்னா இங்க ஒரு வள்ளல் உண்டு சொல்லணும். ஜிஎஸ் ஒரு வள்ளல் உண்டு, அவருக்கு மூத்த இன்னொரு வள்ளல் உண்டு. Dindigul அங்கு விழாவில அந்த மூத்த பெரியவர் இருந்தாலே ஒவ்வொரு முறை நாங்கள் இங்கே வந்து பேசுகிற பொழுதும் வாழ்த்தி மேடையில வந்து அவங்க முன்னாடியே போட்டுருவோம்டா அப்படின்னு வீட்டுக்குள்ள நடக்கக்கூடிய இந்த மோதுதல் இருக்கு பாருங்க, ஒரு இனிய காட்சி. அதனால பண்டிகை அப்படின்னு சொன்னா எத்தனை மகிழ்ச்சியா வீட்டுக்குள்ள ஒரு குதூகலம், அதுல புது மாப்பிள்ளையும் பொண்ணும் அவங்கள பார்க்கிற போதே நமக்கு ஒரு சந்தோஷம். ஏன், நமக்கு ஒரு குடும்பத்துல குடும்பத்துக்குள்ள இன்னொரு வாரிசு வரப்போகுது. அந்த குடும்பத்தை பார்த்தா நாங்க இந்த கல்யாணம் ஆன திருமணம் ஆன ஆட்களை பார்க்கிற போது ஒரு ரெண்டு வகையை பார்க்கிறேன். இப்பெல்லாம் இப்பெல்லாம் வழக்கமா அப்பா அம்மா போய் அந்த பார்க்குறாங்க பாருங்க, காப்பியெல்லாம் சாப்பிட்டுட்டு குடிச்சிட்டு அப்படி பிரமாதம் உட்காந்து பொண்ணை பார்த்து அவங்க கண்ணை பார்த்து அந்த அம்மா மண்ணை பார்த்து ஒரு வழியா இவர் எஸ் சொல்றதுக்குள்ள அவங்க அவளை கடைசியா ஒரு வழியா ம் ம் அவன் அவனுடைய அம்மாவுக்கு என்னடா இன்னும் ஒன்றும் பேச முடியல. சம்பிரதாயம் பேசணும் இல்லையா? சம்பிரதாயம் என்ன பேசணும், என்ன சரக்குகள் இருக்கு, அதெல்லாம் பேசணும். ஒன்று ஒரு ஒன்று பேசி நீங்க என்ன போடுவீங்க, நாங்க என்ன போடுவோம், இந்த போடுவீங்க செய்வீங்க, இந்த வரவு செலவு கணக்கெல்லாம் பார்த்து அதெல்லாம் முடிச்சு உங்க சொந்தம் எப்படி, எங்க சொந்தம் எப்படி, அதெல்லாம் சொல்லி கிள்ளி ஒரு வழியா முடிஞ்ச திருமணம் ஒரு திருமணம். என்ன ஆனந்தம் அது. ரெண்டு உறவு கூடி இருக்கு இல்லையா, அது ஒரு பெரிய ஆனந்தமான திருவிழா. அந்த திருவிழாவை இந்த பக்கத்துல பார்க்கலாம். இந்த பக்கத்துல பார்த்தா பிரமாதமா அந்த திருவிழாவை திருமணம். இப்பெல்லாம் பிள்ளைகள் படிக்கிறாங்க பள்ளிக்கூடத்துல. இப்ப தமிழ்நாட்டில் வந்து சொல்லி பார்த்தோம்னு சொன்னா எண்பது சதவீதம் படிக்க ஆரம்பிச்சாங்க. இந்தியாவிலேயே அதிகமா படிக்கிறதுனால எண்பது விழுக்காடு தான், ரெண்டு பேரையும் சேர்த்தா ஆண்களே எண்பத்தாறு விழுக்காடு மேல படிக்கிறாங்க ஆண்கள். பெண்கள் எழுபத்தி ஆறு சதவீதம் விழுக்காடு. அப்படின்னா எப்படி இருக்கும் பாருங்களேன். நல்லா படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அது நம்ம பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகள் தான் சேர்ந்து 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 பக்கத்துல பக்கத்துல இருந்தேன். அது படிச்சு முடிச்ச பிற்பாடு பார்த்தா வேலைக்கு போறாங்க இல்லையா, அது கல்லூரியில இருந்து வேலைக்கு போறா. அங்க இப்ப அந்த ஐடிலாம் சொல்றான் பாருங்க, அவன் இதுக்குன்னே நடத்துறாங்க.
இருபத்தி நாலு மணி நேரம் ஐடி வச்சிருக்காங்க. மூணு ஷிஃப்ட். அந்த மூணு ஷிஃப்ட்லையும் எட்டு எட்டு மணி நேரம். அதுல ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல உட்கார்ந்து வேலை பார்க்கணுமா? ஏப்பா ரெண்டு ஆம்பளையா பார்த்தா நத்திங் டூயிங். ஒரு பெண்ணு ஒரு ஆண் ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல இருந்து வேலை பார்க்கறதா அது தனி கலைன்னா. அது எப்படி? ராத்திரியா இரவு நேரமான சண்டாளைகளா? ஏங்க அப்படின்னா அது அப்படித்தான். ஆக பணிமனைகளானாலும் சரி, கல்லூரிகளானாலும் சரி, இல்ல அந்த இடம் மட்டும் இல்ல, அரசு அலுவலகங்கள் என்ன, பல ஆஸ்பத்திரிகள் இருக்கு. எல்லா இடத்துலையும் எங்கதான் ஆணும் பெண்ணும் சேர்ந்து வேலை பார்க்கல, எல்லாம் சேர்ந்து வேலை பார்க்குது. அந்த இடத்துலயே எப்படி முடிச்சிச்சுங்களோ, எப்படி பார்த்தாங்களோ, என்ன பிடிச்சிச்சோ நமக்கு தெரியல. ஆனா அவங்களுக்கு பிடிச்சு போச்சு. பையன் வர்றான், வீ- வீட்டுல அப்பா கேட்கிறாரு, என்னடா பொண்ணு பார்த்துருவோமா? அந்த சிரமம் உங்களுக்கு வேண்டாம். முதல் சிரமத்தை முடிச்சு கொடுத்துட்றான். அது எதுக்குப்பா சிரமப்படுறீங்க? அதெல்லாம் பார்த்தாச்சுப்பா. அவள் அப்படியே குச்சி எந்திரிச்சு, என்னடா சொல்ற, என்னடா சொல்ற, நம்ம ஆளு தானடா, மனுஷாளு தான் வச்சுட்டான். நம்ம ஆளு தானான்னு உடனே இவன் சொல்றான், மனுஷாளுதான், ஒன்றும் கவலைப்படாதீங்க. அடே டேய், நம்ம சொந்த பந்தம். என்னப்பா நீங்க யாரும் ஊரு யாவரும் கேளு, தமிழர் தான்ப்பா, அயல்நாட்டுக்காரர் இல்லை, அயல் மொழிக்காரரும் இல்லை, தமிழகத்தை சேர்ந்த ஆளுதான், நல்ல பொண்ணுதான். அடே அப்படித்தானே தெரியும், அப்படித்தானே தெரியும், நாங்க பார்க்க வேண்டாமான்னு சொல்லுங்க, வீட்டுக்கே கூட்டிட்டு வர்றேன். அப்பா பார்க்கிறாரு. அந்த அம்மா, அவர் அந்த பையனுடைய அம்மா சொல்லுது, எனக்கு இவன் பிறந்த போதே தெரியும், அவங்க அப்பனை வித்து கொடுங்க. பிறந்த போதே தெரிஞ்சு விடுச்சு அந்த அம்மா. அது சரியா இருக்கு. ஏன்னா அது வகையில பொண்ணுங்க இல்லை.
அதுக்கு வகையில பொண்ணு இல்லை, ஆனா அப்பா வகையில பொண்ணு இருக்கு. ஆனால் அவர் என்ன செய்யறாரு? அடே, நம்ம வகையில பொண்ணு இருக்குடா, நல்ல இடம்டா, நல்லா செய்வாங்கடா. எப்பா நானும் வேலை பார்க்கிறேன், அவளும் வேலை பார்க்கிறா, ரெண்டு பேரும் சேர்த்து மாசத்துக்கு மூணு லட்சம் ரூபாப்பா, அதுக்கு மேல என்னப்பா உங்களுக்கு வேணும்? ரெண்டு பேரும் ஐடியில இப்ப ஒன்றரை லட்சம் ஒன்றரை லட்சம் சொல்றாங்க, மூணு லட்சம் உனக்கு என்னப்பா பணம் பணம்? அடே பணம் தாண்டா முக்கியம், உன்னை படிக்க வைக்க நான் என்ன பாடுபட்டிருக்கேன்னு தெரியுமா? வேணா உனக்கு எழுதி வச்சிருந்தேன், உன் பேருக்கு நான் பணம் எழுதி வச்சிருக்கேன், விட்டு நான் பார்த்துட்டேன் வந்து.